இந்த இருக்கிற ஆறு பெண்களும் எதுக்கு உக்காந்துருக்கியத்தா? தயவு செஞ்சு எந்திரிச்சு வீட்டை பக்கம் போய் வாச தொளிச்சிட்டு கோல வேலத்தை போட்டு சமையலை பண்ணுங்க.
ஏய், நம்மளை பாதுகாத்து
போய் இருக்கிறது இந்த மூணு ஏத்த நீங்கள் நாடகம் நடக்கிற குடும்பத்தார்கள் தானே தெரியும். இவங்க எதுக்கு இப்படி உக்காந்துருக்காங்கன்னு சொல்லுங்க. இவங்கள்ட்ட பணத்தை இழக்க போகிறோமேன்ற ஒரு வைத்தறிச்சல் உக்காந்துருக்கீங்க.
அப்படியெல்லாம் இல்லை.
இருக்கட்டும், நீங்கள் செருப்படி அடித்தாலும் இந்த ஒரு காசை நான் தின்னாம போக மாட்டேன். இந்த ஒரு காசை தின்னாம நகலவே கூடாது.
காசை தி காசவே திங்கிறியா?
காசை தின்னா கூடாது மாமா.
ஆ.
அந்த காசை வாங்கிட்டு போய் சோத்தை தின்னணும்.
ஓ,
வாங்கத்தா, உட்காருங்கத்தா. அப்படியே ஒரு ஒரு பேராக வந்துருங்களேன் ப்ளீஸ். புட்டக்காடாக கிடைக்க பார்க்க பார்க்க எனக்கு
இருக்கு. அவங்களும் எவ்வளோ நாளைக்கு தான் பார்ப்பாங்க? ஒம்பது நாள் திருவிழா.
ஆமாம், அந்த மூஞ்சியில் எத்தனை வாட்டி தான் பார்க்க முடியும்? நீங்கள் தூங்குங்க, அதான் சரி. மாமா,
என்னடா
நான் எதுக்கு வந்தேன்னு தெரியுமா?
வந்ததே தெரியாம தான் தெரியா?
நான் எதுக்கு வந்தேன்னு எனக்கே தெரியலை மாமா.
சொன்னா தானே தெரியும்.
மனசே சரியில்லை, மனசே வேதனையா,
ஏப்பா நீ அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. உன் மனசு சரியில்லைன்னா எங்கள் மனசு சரியில்லாமல் போயிடும்.
மனசு வேதனையா இருக்கு.
ஏன் ரொம்ப வேதனையா? ஏன்டா என்னடா?
மனசு ஏன் தெரியுமா இப்படி வேதனையா இருக்கு?
அம்மா நம்ம சொல்லுமா? ஆமாம்,
தினமும் நாடகம் பார்த்தா எப்படி உட்காருவோம்னு கேட்குறாங்க. அவங்க கேட்குறதுல என்ன தப்பு?
தப்பு.
நீங்கள் யாரும் உட்கார வேணாம், தயவு செஞ்சு எந்திரிச்சு போங்க. இல்லாட்டி இங்கனே கூட தொடுங்க, தூங்குங்க.
நாங்கள் நாடகம் நடத்தாம ஆத்தாவை பார்த்துக்கிட்டே
எங்களுக்கு இன்னும் ஜஸ்ட்டு ஒன் ஹவர் தான். இந்த ஒன் ஹவரில் உங்கள் ஊர் காசை நாங்கள் திண்டு போயிடுவோம். எங்களுக்கு பிரச்சனை இல்லை. என்ன மாமா சொல்கிறீங்க?
தாய் பார்த்துக்கிட்டு இருக்காள்ல, யார் பார்த்தாலும் பார்க்கட்டாலும்.
அப்புறம் நான் தாய் பார்க்குறேன்ல, தாய்க்கு இப்போ ஒன்று சொல்கிறேன் பாருங்க. அதாவது ஏன் தெரியுமா மனசு இல்லைன்னு சொன்னேன்?
ஏன்
எனக்கு வாய்த்த கணவர் மாதிரி இந்த உலகத்தில் எந்த பெண்களுக்கும் இருக்காது.
அப்புறம் என்ன உனக்கு தங்கமான ஆள்ல?
அப்படி ஒரு புருஷன்.
ஆ, அப்புறம் என்னடா?
எண்பது கிலோ தங்கம் யாருன்னா அது என் புருஷன்.
அப்புறம் என்ன உனக்கு என்ன கவலை?
வாடன்னா வருவேன், போடன்னா போவேன், உட்கார்றேன்னா உட்காருவேன்.
அப்படிதானே இருக்கு.
அப்படி ஒரு புருஷன் யாருக்கு அமையும்?
யாருக்கு அமையும்?
ஆனால் எனக்கு அமைஞ்சிச்சு.
உன் மனசுக்கு அப்படி அதானே அமையும். நல்ல மனசுல, நல்ல பிள்ளை.
புருஷன் நல்லா இருந்து என்ன பண்ண?
ஏன்
என் புருஷனை பெற்ற நாய் ஒன்று தெரியுது பாருங்க என் வீட்டில்.
நாய்க்கா பிறந்தான்?
நாய்க்கு பிறக்கல, என் மாமியாளுக்கு பிறந்தேன்.
மாமியாலத்தை நாயின்றியா? ஓ,
இப்படி ஒரு சிரிப்பாடா. என் மாமியா இருக்கா பாருங்க.
ஏய் ஆமா, மரியாதை இல்லாம பேசாத.
ஆ என்ன
மாமியார போய் அவ புருஷனை பத்தி தாய் இல்லையா?
எங்க ஒரு வீட்டில் மாமியா என்ன ஆசைப்படுவா? நல்லபடியாக பிள்ளை மருமகனும் மருமகளும் மகனும் சேர்ந்து ஒரு நாலு கோயில் குளத்துக்கு போகணும், படத்துக்கு போகணும், சீக்கிரமாக ஒரு பிள்ளைய பெற்றெடுத்து கையில் கொடுக்கணும்னு நினைக்கிறவ தாங்க மாமியா.
ஆ, பேரம்பேத்தி தூக்கி விளையாடணும்.
என் மாமியா அப்படி கிடையாது.
ஆ,
என் புருஷன் பக்கத்தில் உட்கார விட மாட்டா, என் புருஷன் கூட சிரித்து பேச விட மாட்டா, என் புருஷன் பக்கத்தில் படுக்க
ஐயோ பெரிய கொடுமை. பக்கத்துல சொல்ற சரி சரி. ஏன் ஏன் சிரிக்கிற?
அழுகிற
ரெண்டும் ஒரே மாதிரி தான் தெரியுது.
என் முகர் அப்படி. என் புருஷன் பக்கத்தில் படுக்க கூட விட மாட்டான்.
எங்க திருநீல தான் படுக்கிறியா?
படுத்தோம்னா நடுவில் வந்து படுத்துக்கிறா என் மாமியா. என் புருஷனுக்கு எனக்கு நடுவில். அப்பத்தான் என் புருஷனை கூப்பிட்டு நான் சொன்னேன், ஏலே உங்கள் ஆத்தால சொல்லி வச்சுக்க.
யாரை சொல்ற?
என் புருஷனை கூப்பிட்டு சொல்லி வச்சேன், ஒழுக்கமாக சொல்லி வச்சுக்க, நம்ம ரூட்டில் ரொம்ப கிராஸ் ஆகுது, மொத்தாக போட்டு தள்ளிட்டு போயிடுவேன் அப்படின்ட்டு என் புருஷனை கூப்பிட்டு, சரிங்க பொண்டாட்டின்யா,
ஆத்தாடி. ஆ நீங்க சொல்றத பூரா சரி சரின்னு தானே கேட்குறேன்.
சரிங்க பொண்டாட்டின்யா. ஒரு வழியை ப திருத்தின பாடு இல்லை, என் மாமியால அடங்கின பாடு இல்லை.
சரி,
நான் ஒன்றே ஒன்று பண்ணேங்கய்யா, அந்த விஷயத்த பண்ணேன்.
என்னது நல்ல காரியம் பண்ணு.
இப்போ என் வாழ்க்கை நல்லா இருக்கு.
அப்படி என்னம்மா ஒரு விசேஷமான ரகம் செய்திருக்க?
இந்த இருக்கிற பெண்கள்லாம் இதை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும், கண்டிப்பாக
அடடா, ஆ ஆ
நல்லா இருக்கும். அந்த ஒன்றே ஒன்று என்ன தெரியுமா பண்ணேன்?
என்னது?
ஒன்றும் பண்ணலை, சிம்பிளாக ஒன்று பண்ணேன்.
அதான் என்னது?
என் மாமியால போட்டு தள்ளிட்டேன்.
ஓட்டு தள்ளிட்டியா? அதை செல்ல சொல் செய்ய சொல்ற அவங்கள.
அதாவது தடயம் இல்லாமல் வலிக்காமல் கடப்பாறையோ கத்தியோ அழகு அருவாமனையோ உரலுக்கல் அம்மிக்கல் எதுவுமே இல்லாமல் ஒரு வகையில் கொள்ளலாம்.
எப்படி
சொல்கிறேங்க. நாளை பின்ன வீட்டுக்கு போய் ஒரு ரெண்டு கிலோவில் பாறை மீன் வாங்கி, என்னம்மா ஒரு ரெண்டு கிலோவில் பாறை மீன் வாங்கி நல்லா மசாலா பொடி புளியெல்லாம் அதிகமாக அரைச்சி ஊற்றி அதில் கொஞ்சோண்டு புருண மருந்தை கலந்து, ஆமாம்மா
பாரு. அடாடா, உள்ள மருந்தா மீன் குழம்புலையா?
ஆமாம்,
என்னம்மா சொல்ற?
சாம்பார்லேயோ புளிக்குழம்புலையோ விஷத்தை கலக்கக்கூடாது, வாடையை வச்சு கண்டுபிடிச்சி போடுறா என் மாமியா.
ஏன்
கலக்கிறதா இருந்தால் மீன் குழம்புல கலக்கணும். ஏன் தெரியுமா?
நல்லா கேட்டுக்கங்க தான் அந்த அறிவுரையா. வீடு புங்கு நலங்கி.
ஏன் தெரியுமா? அந்த மீன் கவிச்சி வாடைக்கு அந்த விஷ வாடையை முறிச்சு போடுமா.
ஒன்று இங்கே வச்சிருக்க கூடாது, இங்கே கொண்டு போயிருந்தேன்.
வேற எங்க எங்கேயாவது கொண்டு போய் விட்டுருங்கன்ற. அதோ அதோட என் மாமியால மீன் குழம்பு வச்சு போட்டு தள்ளிட்ட ஆளு.
ஆளை க்ளோஸ் பண்ணிட்டேன்.
மாமியாளுக்குத்தான் மீன் குழம்பு, மாமனாருக்கெல்லாம் என்ன தெரியுமா?
ஆ
ஒன்றும் இல்லை, நிறைய போதையில் வருவார், நல்லா புலம்பி தள்ளுவாப்புல. ஒன்றும் பண்ண வேணாம். நல்லா நாட்டு கோழி வாங்கி குழம்பு வச்சு, நாட்டுக்கோழி குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் ஒரு நாலு அரளி விதையை அதில் அரைச்சி கலந்தீங்கன்னா சோழி முடிஞ்சிடும்.
நல்ல காரியம் தான் பண்ணியிருக்க.
என் மாமியா மாமனாரை கொண்டு வந்தேன். என் புருஷன் போட்டு சக்கரத்தி மலை வெளில போடின்னு விரட்டி விட்டான்.
அப்போ தாய் சாப்பிட்டு கொண்டு விட்டு உன்னை வச்சு வாழ்வானா?
அதோட இப்படி வந்து சும்மா தெரியுது,
சும்மா அனாதை திருற ஒரு வரையும் சிக்கலை
ஒரு பயிலும் சீண்ட மாட்டேன்.
போ. அதானே நீங்கள் சொல்லுங்க தொண்டை எந்த பையன் சேர்ந்துங்க?
இந்த ஊரில் மாப்பிள்ளை இருந்தால் பார்க்கலான்னு வந்தேன். இந்த ஊரில் பொண்ணு இருக்கிறதே பெரிய விஷயமா இருக்கே. நான் போயிட்டு என் கணவரை வர சொல்கிறேன்.
ஆ ஓ ஓ ஆமாம் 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 ஆமாம்.
என்ன சொல்கிறீங்க? ஆமாம் மாமா, இந்த ஒளிப்பண்ண இதுக்கு மேலே கட்டினா தொண்டை தொண்டை தான் வலிக்குது.
ஏன் இப்படி இருந்திருக்க மாட்டான், யோசிச்சு பாரு.
ஆ ஆனால் உண்மையில பா நீங்கள் எல்லாம் கடவுள் கொடுத்த வர மாதிரி.
இருக்கட்டும்டா,
நம்மளுக்கு சாபம் இந்த மாதிரி கொடுக்குறது.
போயிட்டு வாடா, போயிட்டு வாடா.
போயிட்டு வரவா மாமா? நாளை பின்ன மீன் குழம்பு வேணும்னா வீட்டுக்கு வாங்க.
ஐயோ சரி, அங்கே வேற ஆளுக்கு கூட இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இருந்து கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்கு.
சரிம்மா.
உள்ளூட்டியில்.